ஆன்மீகத்திலேயே உச்சபட்ச ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா மூன்றாவது கண். இந்த மூன்றாவது கண்ணுங்கிறது எப்படி செயல்படுது அப்படின்னா, இந்த மூன்றாவது கண்ணும் உங்களுடைய தண்டு வடமும் ஒரே கனெக்ஷன்ல இருக்கு. நான் மூன்றாவது கண் எனக்கு திறக்கப்பட்ட உடனேயும் என்னுடைய இந்த தண்டுவடம் இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிற ஸ்டோரேஜோட கனெக்ட் ஆயிரும். நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்லுவேன். எப்படி நான் இந்த பதிலை சொல்றேன் அப்படின்னா, நான் என்னுடைய மூன்றாவது கண் மூலியமாக இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆயிட்டேன். இதை கூட ஒரு மனுஷனை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு முறை தான் இந்த மூன்றாவது கண். இதை திறந்துட்டா என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க ஞானம் அடைஞ்சிருவீங்க. அதாவது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆள் எப்படி இருப்பான்னு கேட்டால் அமைதியாக இருப்பான். மரணம் தான் ஒரு காலத்தில் வரப்போகுது. இந்த மரணத்துக்கு பிறகு நான் என்னவாக போறேன் அப்படின்னா, கடவுளை நோக்கி டிராவல் பண்ண போறேன். இந்த உயிரினுடைய நோக்கம் இறைநிலையை அடைவது அப்படிங்கிறத உணர்ந்த எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதுக்கு மேலே இந்த பிரபஞ்சத்தில் வாழணுங்கிற எண்ணத்தையே இழந்துடுறாங்க. இழந்துட்டு அவங்க அந்த ஃபைனல் டெஸ்டினேஷனை நோக்கி செயல்பட ஆரம்பிச்சிடுறாங்க. முக்தி அடைஞ்சிடுறாங்க. அந்த முக்தி அடைஞ்சு அவங்க இறைநிலை தேவலோகத்துக்கே போயிடுறாங்க. இதை தேடி தான் உங்களை ஒரு மனிதனை தேவனாக மாற்றக்கூடிய ஒரு செயல்முறை தான் இந்த மூன்றாவது கண். இதை தான் சிவன் உங்களை எல்லாருக்கும் கொடுத்தார். சிவன் வந்து என்னைக்கு நீங்கள் சிவன் வழிபாட்டுக்குள்ளே போறீங்களோ உங்களுக்கு எதன் மேலேயும் நாட்டமே இருக்காது. இறைநிலை மட்டும், சிவனே போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு லைத்து போயிடுவீங்க. அதை தாண்டி எனக்கு வேற எதுவும் முக்கியம் இல்லை அப்படின்னு இந்த நிலைக்கு நீங்கள் அடையிறதுக்கு பேர் தான் இந்த மூன்றாவது கண்.